அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்றைய தினம் தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலையானது, அதாவது நேற்று தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலையானது ஈரோட்டில் முப்பத்தி ஒம்பது அதாவது முப்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸும், அடுத்தபடியாக சேலம் மாவட்டத்தில் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் பதிவாகியுள்ளது. அதே சமயத்தில் வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உயரழுத்தத்தின் தாக்கம் தொடர்ந்து தினசரி நீடித்து வருகிறது. அடுத்தபடியாக மேற்கத்திய இடையூறு தாக்கமானது வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை நீடித்து வரும் நிலையில் மார்ச் பத்து முதல் பதினைந்து தேதி வரை மேற்கத்திய இடையூறு அதன் அதாவது மார்ச் பத்து முதல் பதினைந்து பதினைந்து தேதி வரை மேற்கத்திய இடையூறு வர வரக்கூடும். அதாவது பத்து முதல் பதினைந்து தேதிகளில் இடைப்பட்ட நாட்களில் இருவேறு மேற்கத்திய இடையூறு வரக்கூடும். நேற்றைய அறிக்கையில் அதாவது மார்ச் பதினொன்று முதல் பதினாறு வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்று இன்றைய தினம் மார்ச் பத்து முதல் பதினைந்து வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மூடு பனியானது தமிழகத்தில் இன்று அதிகாலையில் அதிகாலை நேரத்தில் பெரும்பாலும் கடலோர மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் மூடு பனி பதிவாகி இருக்கும். பிற மாவட்டங்களில் ஓ அதாவது ஓரிரு இடங்களில் மூடு பனியும், பெரும்பாலான மாவட்டங்களில் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலையில் குளிரின் தாக்கம் பதிவாகி இருக்கும். அதாவது அடுத்த மேற்கத்திய இடையூறு எப்போது வரக்கூடும் என பொறுத்தமட்டில் மேற்கத்திய இடையூறு மார்ச் பத்து முதல் பதினைந்து நீடிக்கும் என்பதால் தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. தொடர்ந்து நம்முடைய அறிக்கையுடன் இணைந்து இருக்க வேண்டும். மார்ச் பத்து பதினோரு தேதிகளில் வங்கக்கடலில் சுழற்சி உருவாக சாதக சூழல் தென்படுகிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் அதாவது தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு அதாவது தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும். புதுச்சேரி, காரைக்காலில் இதே நிலைதான் நீடிக்கும். மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. அடுத்த பத்து நாட்கள் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். அதாவது அடுத்த அதாவது அடுத்த பத்து நாட்கள் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வறண்ட வானிலை நீடிக்கும். வெப்பத்தின் தாக்கமானது இன்று இன்றைய தினம் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட புதுச்சேரி, காரைக்காலில் வெப்பநிலை அதாவது வெப்பநிலை அதிகரித்து பதிவாகும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் தி அதாவது தினசரி நம்முடைய வானிலை அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகள் மற்றும் அறுவடை போன்ற பணிகளை திட்டமிட்டு செய்து லாபம் அடைய வே அதாவது லாபம் அடைய வேண்டும். அதே சமயத்தில் தெரியாத பிற விவசாய நண்பர்களுக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என் என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.